மூணாவது முக்கியத்துவம் என்னன்னா, இந்த உபநயனம் தான் அந்த குழந்தைக்கு ஞானத்தை வளர்த்து கொடுக்கும். ஏன்னா அடுத்தடுத்து ஞானம் வளரணும், ஞானம் வளர்ந்து வளர்ந்து தான் ஞானம் கனிந்து பக்தியாகி பகவானிடத்துல ஈடுபட முடியும். அந்த ஞானத்தை வளர்க்கக்கூடிய முதல் சம்ஸ்காரம் எதுனா உபநயனம் தான். வாழ்க்கையில நிறைய சம்ஸ்காரம் பண்றோம். எல்லா சம்ஸ்காரமும் நல்லா கவனிச்சு பாருங்கோ, உடம்புக்கு தான் பண்ணுவோம். உபநயனம் மட்டும்தான் ஆத்மாவுக்கு ஞானத்துக்கு பண்ற சம்ஸ்காரம். ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி மூணு சம்ஸ்காரம் பண்ணுவா. ஒன்று, முதல்ல கர்ப்பாதானம். தந்தையிடம் இருந்து தாயின் கர்ப்பத்துக்கு மந்திரபூர்வமாக குழந்தை போகிறது கர்ப்பாதானம். அது ஞானத்துக்கு தொடர்புடையதா உடம்புக்கு தொடர்புடையதா? இந்த குழந்தையினுடைய உடல் உருவாக போகிறது. அப்போ கர்ப்பாதானம்ங்கிறதும் சரீரத்துக்கு தான். மூணாவது மாசத்துலேருந்து அஞ்சாவது மாசத்துக்குள்ள பும்ஸவனம்னு பண்ணுவா. அது குழந்தை நல்லா சத்புத்திரனாக பிறக்க வேண்டும் என்பதற்காக, அதுவும் சரீர ரீதியாக பண்ணுறது தான். அதுக்கப்புறம் ஆறுலேருந்து எட்டாவது மாசத்துக்குள்ள சீமந்தோன்னயனம்னு வகுடு பிரித்தல். சீமந்தோன்னயனம் சேஃபாக டெலிவரி ஆகணுங்கிறதுக்காக. அப்போ கர்ப்பாதானம்னு மனைவியின் கர்ப்பத்தை குழந்தை அடைந்ததாகட்டும், பும்ஸவனம்னு சொல்லி சத்புத்திரன் பிறக்க பண்ணதாகட்டும், அதுபோல சீமந்தோன்னயனம்னு சேஃப் டெலிவரிக்கு பண்ணதாகட்டும், பிறக்கிறதுக்கு முன்னாடி பண்ண மூன்று சம்ஸ்காரங்களும் சரீரத்துக்கு தான். குழந்தை பிறந்தப்புறம் ஒரு நாலு சம்ஸ்காரம் பண்ணுவா. ஜாத்த கர்மா, நாமகரணம், அன்னப்பிராசனம், சௌளம். குழந்தை பிறந்த உடனே ஜனித்த குமாரனுக்கு செய்வது ஜாத்த கர்மா. அது வந்து குழந்தைக்கு தொப்புள் கொடி அறுப்பதற்கு முன்பாக இந்த ஜாத்த கர்மான்னு ஹோமம் பண்ணி குழந்தையோட நாக்கில் நெய் தேனை தடவி நம்ம சம்பிரதாயத்தில் துவயமும் சொல்லி அதுக்கப்புறம் தொப்புள் கொடி அறுத்து தாய்ப்பால் குடிக்க வைக்கணும். அப்படியா? ஜாத்த கர்மாலாம் இப்போ பூணலோட சேர்த்து தானே பண்ணிட்டு இருக்கா பூர்வாங்கத்துலன்னா, அது நம்ம லேட் பண்ணிட்டோம். ஜாதகர்மா குழந்தை பிறந்ததும் பண்ணணும். ஏன்னா நீ அடுத்து தாய்ப்பால் குடிக்க போற, இது உனக்கு physical strength, spiritual strength, mental strength எல்லாம் கொடுக்கட்டும்னு சொல்லி ஜனித்த குமாரனுக்கு செய்வது ஜாத்தகர்மா. இன்னைக்கு என்ன ப்ராப்ளம்னா ஹாஸ்பிட்டல் டெலிவரி நடக்கிறது. ஹாஸ்பிட்டலில் போய் நான் ஹோமம் வளர்க்குறேன்னு சொல்லி வளர்த்தா அகைன்ஸ்ட் மெடிக்கல் அட்வைஸ் டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிடுவா வெளில. அதனால என்ன பண்ண ஆரம்பிச்சா, இன்னொன்று தகப்பனார் அத்தியனம் பண்ணியிருந்தா அவர் அந்த இடத்துல பண்ணிடலாம். ஏன்னா குழந்தை பிறந்த அன்னைக்கு தகப்பனாருக்கு தீட்டு கிடையாது, அதனால அவர் ஜாத்தகர்மா பண்ணலாம். இன்னைக்கு யாருமே அத்தியனம் பண்ணலை, வாத்தியாரை கூட்டுன்னு வரணும்னா வாத்தியார் எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு வருவார்? ஹாஸ்பிட்டலில் நீங்கள் பர்மிஷன் வாங்கி அக்னி வளர்க்குறதுனாலும் இவர் வாத்தியார் வரமாட்டார், அவருக்கு தீட்டும்பார் ஹாஸ்பிட்டல். அதனால என்ன பண்ணால் பத்து நாள் போட்டோம், புண்ணியாவாச்சனம் ஆனதும் நாமகரணத்தோடு சேர்த்து ஜாத்தகர்மாவை வச்சுக்கலான்னு கொஞ்சம் தள்ளி போட்டா. அப்புறம் நாமகரணம் வரும்போது யோசிச்சா, இதுக்கு மாமாவை கூப்பிட்டு நெல்லில் பேர் எழுத வேண்டியதானே, இதுக்கு எதுக்கு வாத்தியாரை கூப்பிட்டு ஜாத்தகர்மா பண்ணி அவருக்கு சம்பாவனை வேற கொடுக்கணுமா, தள்ளி போடுன்ட்டா. அப்புறம் என்ன பண்ணா, ஆறு மாசத்துல அன்னப்பிராசனம்னு குழந்தைக்கு உணவு முத முதல்ல உணவு அளிப்பது. ஏன்னா ஆறு மாதம் வரைக்கும் வெறும் தாய்ப்பால், எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங். சயின்ஸ்லேயும் அவன் ஒத்துக்கிற ஆறு மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் மற்ற உணவுகள் ஆரம்பிக்கிறோம். அந்த அன்னப்பிராசனம் வைதிகமாக தான் பண்ணணும். அத்தோடு ஜாத்தகர்மாவை கொஞ்ச நாள் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் பார்த்தா இது ஒரு பருப்பு சாதத்தை குழந்தைக்கு போடுறதை விட்டுட்டு இதுக்கு வாத்தியாரை கூப்பிட்டு ஜாத்தகர்மாவை தள்ளி போடுன்ட்டா.
மூணு வயசுல சவுளம்னு குழந்தைக்கு குடுமி வைக்கணும். அத்தோட ஜாத்தகர்மா பண்ணலாமான்னா குடுமி வைக்கிறதே அவாவா மறந்துட்டா. நம்ம காப் கிராப்புக்குள்ளே குடுமி வச்சுட்டு இருக்கோம். ராமானுஜன் சுவாமிலாம் நல்லா சிகை ஸ்பஷ்டமாக வச்சுட்டு இருக்கார், நம்மெல்லாம் இதுக்குள்ளே வச்சுட்டு இருக்கோம், அது மறந்தே போச்சு. அதனால என்னாச்சு, தள்ளி போய் தள்ளி போய் உபநயனத்தில் வந்து இந்த ஜாத்தகர்மாவை லேட்டாக பண்ணிட்டு இருக்கா. இது உபநயனம் ஏழு வயசுல போட்டால் கூட பரவாயில்ல. இப்பெல்லாம் சிலர் அமெரிக்காலேருந்து வந்து இருபத்தஞ்சு வயசுல கல்யாணத்துக்கு முத நாள் பூணல் போடுறேன்னு சொல்லி அப்பா அவருக்கு ஜாத்தகர்மா, அம்மா மடியில் உட்கார வச்சு நீ தாய்ப்பால் குடிக்க போற, உனக்கு இது spiritual strength, mental strength, physical strength எல்லாத்தையும் கொடுக்கும். இது பரவாயில்ல. அதுக்கப்புறம் வேற புலம்புறா, நாங்கள் எல்லாம் வேதத்தில் சொன்னபடி பண்ணோம், ஆனால் வாழ்க்கையில் நல்லதே நடக்கலை, கஷ்டப்படுறோமேனா வேதத்தை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாதானே நல்லது நடக்கும். பிறந்ததும் பண்ண வேண்டியதை டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு பண்ணால் என்ன பண்ணுறது? அதனால ஜாத்தகர் பிறக்கிறதுக்கு முன்னாடி மூணு கர்ப்பாதானம், பும்ஸவனம், சீமந்தம் நயனம். பிறந்ததும் முதல் சம்ஸ்காரம் ஜாத்த கர்மானு அப்போவே ஹோமம் வளர்த்து பண்ணுறது. அது எதுக்கு? தாய்ப்பால் குடிக்கிறதுக்கும் தொப்புள் கொடி அறுக்கிறதுக்கும், உடல் ரீதியாக தானே. அதுக்கடுத்த சம்ஸ்காரம் நாமகரணம், பதினொன்னாம் நாள். நாமகரணம் யாருக்கு? ஆத்மாவுக்கா உடம்புக்கா? பேர் உடம்புக்கு தான் வைக்கிறோம், அதுவும் சரீரத்துக்கு தான். அதுக்கப்புறம் ஆறு மாசத்துல அன்னப்பிராசனம்னு உணவளித்தல், அதுவும் சரீரத்துக்கு தான். அஃப்கோர்ஸ் உள்ள அந்தரியாமையாக இருந்து பெருமாள் அம்செஞ்சாலும் சரீரத்துக்கு தானே உணவு, அது ஆத்மாவுக்கு அது உணவு இல்லையே. மூணு வயசுல சவுளம்னு சிகை வைக்கிறோம், அதுவும் எங்கே வைக்கிறோம்? உடம்புல தான் வைக்கிறோம். கர்ப்பாதானம், பும்ஸவனம், சீமந்தோ நயனம், ஜாத்த கர்மா, நாமகரணம், அன்னப்பிராசனம், சவுளம், ஏழு சம்ஸ்காரங்கள் உடம்புக்கு பண்ணியிருக்கோம். எட்டாவது சம்ஸ்காரம் தான் உபநயனம். இதில் உடம்புக்கு ரோல் கம்மி, ஞானத்துக்கு ரோல் ஜாஸ்தி. ஏன்னா காயத்ரி மந்திரத்தை உபதேசிக்கிறோம். காயத்ரி மந்திரம்ங்கிறது காது வழியா உள்ள நுழைஞ்சு ஆத்மாவை போய் சேர்ந்து ஆத்மா அந்த மந்திரத்தை உணர்ந்து கொண்டு ஜபிக்க ஆரம்பிக்கிறான். அப்ப இதுவரை பண்ண சம்ஸ்காரங்கள் ஏழும் அந்த உடம்பை இந்த எட்டாவது சம்ஸ்காரத்துக்காக தயார் பண்றதாம். இந்த ஏழு சம்ஸ்காரங்களால் தயார் செய்யப்பட்ட உடம்பு எட்டாவது சம்ஸ்காரம் அந்த ஞான சம்ஸ்காரத்தை கிரகித்துக் கொள்கிறது. அதுதான் உபநயனம். அதனால இதுல அந்த காயத்ரி, அதனால தான் பாருங்கோ, உபநயனத்துக்கு முந்தி எந்தெந்த சம்ஸ்காரம் விட்டு போயிருந்தாலும் பூர்வாங்கம்னு உபநயனத்துக்கு முன்னாடி அதை பண்ணிடுவா. ஏன்னா அதை பண்ணி அவனை ப்ரிப்பேர் பண்ணணும். அப்பதான் இந்த எட்டாவது சம்ஸ்காரம் ஞானத்துக்கானது நடக்கும். அப்ப இந்த உபநயனத்தை பண்ணியாச்சுன்னா ஞானம் நன்றாக வளரும், விரிவடையும். ஞானம் கனிந்த நலம் என்னும்படி சேமுஷி பக்தி ரூபான்னு எம்பெருமானார் சாதித்தபடி அந்த ஞானம் இப்போ உண்டானாதான் வளர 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 அந்த ஞானம் கனிந்த நலம் என்று மயர்வர மதி நலம் என்று ஆழ்வார் பாடியபடி அந்த ஞானம் பக்தியாக வடிவெடுக்கும். அந்த பக்தி நிறைந்து நம்முடைய வேதாந்த் ஸ்ரீவத்சனும் நம்மாழ்வாரை போல, ஒரு பிரகலாதனை போல, துருவனை போல அப்படி பக்தி மிக்கவராக வரணும்னா அந்த பக்திக்கு பேஸ் எதுன்னா ஞானம். அந்த ஞானத்தை வளர்க்கக்கூடிய சம்ஸ்காரம் உபநயனம் என்பது ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு உபநயனத்தின் மூன்றாவது முக்கியத்துவம். அப்போ ஒன்று, இது தூய்மைப்படுத்துகிறது, வேதம் கற்க தயார் செய்கிறது. ரெண்டு, உள்ளத்தில் தீய எண்ணங்கள் வராமல் ரட்சையாக இருக்கிறது. மூன்று, இதுதான் ஞான சம்ஸ்காரம், ஞானத்தை வளர்க்கிறது. மற்றதெல்லாம் சரீரத்துக்கு, இதுதான் ஞானத்துக்கு. அடுத்து நாலாவது சிறப்பு என்னன்னா, இது அந்த குழந்தைக்கு ரெண்டாவது ஜென்மமாக இருக்கிறது.